வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று முதல் வகுப்பு, இதில் மூன்றாம் பருவம், பாடம் 3, ஊஞ்சல் ஆடலாமா அப்படிங்கிற தலைப்பில் கைவரிசை எழுத்து மற்றும் சொற்களை பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதே பாடத்தில் நம்ம என்ன படித்திருக்கோம்? கே வரிசை பார்த்துருக்கோம். சரியா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? கைவரிசை எழுத்து மற்றும் சொற்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி வாங்க பாடத்திற்கு செல்வோம். முதல்ல உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் சேர்ந்து தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? உயிர்மெய் எழுத்து கிடைக்குங்கிறத படிச்சிருக்கோம் நிறையா. அதில் நம்ம இன்றைக்கி கைவரிசை எப்படி எந்த உயிரெழுத்தும் எந்த மெய்யெழுத்தும் கலந்து உயிர்மெய் எழுத்து கிடைக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இக்கு ஐ கை, இங் ஐ ஞை, இச் ஐ சை, இஞ்ச் ஐ ஞை, it I tie, in ஐ நை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இத் ஐ தை, இந்த் ஐ நை, இப் ஐ பை, இம் I my, E ஐ யை, இர் ஐ ரை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இல் ஐ லை, இவ் ஐ வை, இழ் ஐ ழை, இல் ஐ லை, இர் ஐ ரை, இன் ஐ நை. இப்போ நம்ம உயிர்மெய் எழுத்தில் கை வரிசை எழுத்துக்களை நம்ம பார்த்துட்டோம். சரியா? இப்போ இது வர்ற சொற்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, முதல்ல நம்மளுக்கு என்ன படம் இது? குகை. இந்த படத்தின் பெயர் என்னது? குகை. இதில் விலங்குகள் தங்கும் இடம்தான். சரியா? விலங்குகளுடைய வீடுன்னு சொல்லலாம். சரியா? இது எந்த விலங்கு தங்கும்? சிங்கம், புலி தான் குகைகளில் தங்கும். சரியா? பாருங்க, கு கை குகை. எப்படி வாசிக்கணும்? கு கை. இதில் கைங்கிற எழுத்து தான் முடிஞ்சிருக்கு. சரியா? கு கை குகை. அடுத்தது இது என்னது? மனித உடல் உறுப்புகளில் ஒன்று. இதன் பெயர் என்னது? கை. இதன் பெயர் என்னது? கை. சரியா? நம்மளுடைய கை.
இதை அப்படி வாசிக்கணும். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இது என்ன பழம்? எலுமிச்சை. என்ன பழம்? எலுமிச்சை. பாருங்க, ஏ லு மி இ சை. இதில் எதில் முடிஞ்சிருக்கு? சைங்கிற எழுத்து வந்திருக்கு. சரியா? முடிகிற எழுத்து பேர் என்னது? சை. ஏ லு மி இ சை, எலுமிச்சை. சரி, அடுத்ததாக இது என்ன நிறம்? இது பச்சை நிறம். என்ன நிறம்? பச்சை நிறம். பாருங்கள், எழுத்து கூட்டி படிங்க. ப இ சை. சைங்கிற எழுத்து இதிலேயே வந்திருக்கு. இதனால் நம்ம இதை எப்படி படிக்கணும்? ப இ சை, பச்சை. இது என்னது? எலுமிச்சை, பச்சை. சரியா? அடுத்ததாக நம்ம படிக்க போகிறது என்னது? இது முட்டை. இது படம் எல்லாருக்கும் தெரியும். என்னது? முட்டை உடம்புக்கு மிக சத்தான உணவு. மு இ டை. இது பேர் என்னது? முட்டை. இது என்ன எழுத்து வந்திருக்கு? டைங்கிற எழுத்து முடிஞ்சிருக்கு. சரியா? அடுத்தது இது என்னது? இது குடை. இது என்னது? இது குடை. மழை, வெயில், அந்த இதுக்கு அப்போல்லாம் நம்ம நனையாமல் இருக்க, வெயில் வந்து நம்மளை ரொம்ப சூடாகாமல் நம்ம இருக்கிறதுக்காண்டி இந்த குடை பிடிச்சிக்கிறோம். சரியா? கு டை, குடை. சரி, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இது என்னது? இது வீணை. என்னது இது? வீணை. இதிலிருந்து இதை வாசித்தா நம்மளுக்கு என்ன செய்வாங்க? என்ன கிடைக்கும்? மிக அருமையான ஒரு இசை கிடைக்கும். சரியா? வீணை, வீணை. என்னது இது? வீணை. இங்கே பாருங்கள், 3 சுழி நை வந்திருக்கு. சரியா? வி நை, வீணை. அடுத்ததாக நம்மளுக்கு கிடைக்க பார்க்க போகிறது என்னது இது? இது என்னது? ரெண்டு இருக்கே. முதல்ல உள்ளது நத்தை, இது சிறுத்தை. நத்தை வந்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய வீட்டை தன் முதுகுலையே சுமந்திருக்கும். சரியா? பாருங்கள், எழுத்து கூட்டி படிங்க. நா இ தை. இது என்ன எழுத்து வந்திருக்கு? தைங்கிற எழுத்து வந்திருக்கு. சரியா? நா இ தை, நத்தை. அடுத்தது இது என்னது? சிறுத்தை. சி ரு இ தை, சிறுத்தை. மிக வேகமாக ஓடக்கூடிய விலங்குல இது ஒன்று. சரியா? மிகவும் வேகமாக இந்த விலங்கு ஓடும். சரியா? சி ரு இ தை, சிறுத்தை. மாணவர்களே, நம்ம படிக்கிறப்ப இந்த சொற்களை எழுத்து கூட்டி வாசித்து பழகணும். அது மட்டும் இல்லாமல் எழுதியும் பழகணும். நான் வாசிக்க வாசிக்க நீங்கள் இதை வாசிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு என்ன செய்யும்? படிக்க தெரியும். சரியா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பை. இது என்னது? இது பை. எங்கே நம்ம பொருட்கள்லாம் வாங்குறதுக்காண்டி கையில் எடுத்துகிட்டு போகிற பை. சரியா? இது பை. அடுத்தது இது என்னது? இது ஆமை. எல்லாருக்கும் தெரியும். சரியா? ஆ மை. இதில் என்ன எழுத்து வந்திருக்கு? மைங்கிற எழுத்து வந்திருக்கு. கைங்கை செய் வரிசையில் வர்ற மைங்கிற எழுத்து இதில் வந்திருக்கு. இதில் பை. சரியா? அந்த எழுத்தின் பேர் என்னது? பை. சரியா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இது என்ன விலங்கு? இது குதிரை. என்ன விலங்கு இது? குதிரை. கு தி ரை, குதிரை. குதிரை வந்து வண்டி இழுக்கும். சரியுமா? வேகமாக ஓடும். கு தி ரை, குதிரை. என்னது இது? குதிரை. கு தி ரை. இதில் என்ன எழுத்து வந்திருக்கு? ரைங்கிற எழுத்து வந்திருக்கு. சரி, அடுத்ததாக இது என்னது? இது வளை. என்னது இது? வலை. மீன் பிடிக்க உதவக்கூடியது இந்த வலை. மீன்லாம் பிடிப்பாங்கல்ல, அப்போ கடலில் வீசி மீன் பிடிக்கும்போது இந்த வலையை வீசி தான் என்ன செய்வாங்க? மீன்லாம் பிடிப்பாங்க. வ லை, வலை. எப்படி சொல்லணும்? படிக்கணும். வ லை, வலை. இதில் ரைங்கிற எழுத்து வந்திருக்கு, இதில் லைங்கிற எழுத்து வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்னது? பாருங்க, இது கற்றாழை. முதல்ல உள்ளது என்னது? கற்றாழை. சோற்று கற்றாழைன்னு சொல்லுவாங்கள்ல, இது மருத்துவ குணம் உள்ளது. சரியா? பாருங்க, கா இட் ரா ரை, கற்றாழை. எப்படி படிக்கணும்? கா இட் ரா ரை, கற்றாழை. சரியா? இதில் ரைங்கிற எழுத்து வந்திருக்கு. அடுத்ததாக இது என்ன படம்? வாழை. என்னது இது? வாழை. வாழை மரம் பார்த்துருக்கீங்களா? வாழை மரத்தில் வந்து எல்லாமே இதனுடைய எல்லா பாகமும் நம்மளுக்கு உபயோகப்படும். இலை, பூ, வாழைப்பூ, அப்புறம் பழம், வாழைப்பழம், தண்டு, வாழைத்தண்டு எல்லாமே இதில் நம்மளுக்கு என்ன செய்யும்? உபயோகப்படும். அந்த பாருங்கள், ழைங்கிற எழுத்து தான் இதில் வரக்கூடிய கைங்கை வரிசையில் வரக்கூடிய எழுத்து இதில் வந்திருக்கு. கற்றாழை, வாழை. சரியா? அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்னது? தவளை. இது பேர் என்னது? தவளை. இது நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய ஒரு உயிரினம். சரியா? சிறு உயிரினம் தவளை. இது எங்கே வசிக்கும்? நீரிலையும் இருக்கும், தண்ணிக்குள்ளேயும் இருக்கும், நிலத்திலையும் இருக்கும். சரியா? இதன் பெயர் என்னது? தவளை. கடைசியில் என்ன எழுத்து வந்திருக்கு? லைங்கிற எழுத்து வந்திருக்கு. சரியா? த வ லை, தவளை. த வ லை, தவளை. சரி, அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது இதன் பெயர் என்னதுன்னு கேட்டிங்கன்னா காலுறை. கா லு ரை. கடைசியில் பாருங்கள், ரைங்கிற எழுத்து வந்திருக்கு. கைங்கை வரிசையில் வர்ற ரைங்கிற எழுத்து வந்திருக்கு. இதன் பெயர் என்னது? காலுறை. காலுறைன்னு என்னென்னு தெரியுமா? நம்ம ஷூலாம் நீங்கள் யூனிஃபார்ம் ஷூலாம் போடுவீங்கள்ல, அதுக்கு முன்னாடி என்ன போடுவீங்க? சாக்ஸ் போட்டு தானே போடுவீங்க. அதனுடைய பெயர் தான் என்னது? தமிழில் காலுறை. கா லு ரை, காலுறை. சரியா? அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்னது இது? இவங்க ரெண்டு பேரும் யார்? அழகாக இருக்காங்கல்ல, பாருங்க. முதல்ல இருக்கிறவங்க பூனை. முதல்ல இருக்கிற படம் என்னது? பூனை. பாருங்க, இதில் நைங்கிற எழுத்து முடிஞ்சிருக்கு. சரியா? அடுத்தது இது யார்? இது பாருங்க, நல்லா பாருங்க, யானை. இவங்க யாரு? யானை. பாருங்க, யா நை, யானை. யா நை, யானை. இதில் என்ன எழுத்து முடிஞ்சிருக்கு? நைங்கிற எழுத்து முடிஞ்சிருக்கு.
சரி, நம்ம இப்போ எல்லா படங்களும் எழுத்துக்களும் பார்த்து படித்தோம். சரியா? இதே வந்து நீங்கள் படிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் என்னோடு சேர்ந்து எழுத்து கூட்டி படிக்கணும். அது படிக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன செய்யணும்? வீட்டில் எழுதி பழகணும். சரியா? நன்றி.